ஒன்று சொல்ல போகிறேன், கேட்குறீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம கோவிலுக்கு எப்பயாச்சும் போகும்போது வெறும் கையோடு போகக்கூடாது. கோவிலுக்கு போகும்போது எதெல்லாம் கொண்டு போகணும் தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ்? அரிசி, அப்புறம் வெல்லம், ஏதாச்சும் சாக்லேட், பழங்கள், அது மாதிரி ஏதாச்சும் ஒன்று கொண்டு போகணும் ஃப்ரெண்ட்ஸ். அதோட நம்ம சாமிக்கு பூ கொண்டு போகலாம். கோவிலுக்கு போகும்போது முதல்ல கோபுர தரிசனம் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். கோபுர தரிசனம் கோடி தரிசனம், கோபுர தரிசனம் கோடி நமஸ்காரம், கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்.
ம்.
இப்படி நம்ம சொல்லணும் ஃப்ரெண்ட்ஸ். நாளுக்கு ஆயிரம் பேருக்கு சோறு போடணுமா ஃப்ரெண்ட்ஸ்? முடியுமா? நம்மளால் முடியுமா? இதுக்கு ஒரு ஐடியா இருக்கு, அதை நான் சொல்ல போகிறேன். நம்ம ஒரு நாள் கோவிலேருந்து பச்சரிசி, மண்டவெல்லம், மண்டவெல்லம் இல்லைன்னா கல்கண்டு நம்ம அரிசியில் ஒன்றா கலந்து அதை கொண்டு போய் நம்ம கொண்டு வைக்கும் போது இருக்க எறும்புகள்லாம் சாப்பிடுவாங்க. எறும்புகள் என்ன ஃப்ரெண்ட்ஸ், பேத்துக்கு நம்ம சோறு போட்டதுக்கு சமம். இதுக்காக நம்மளுக்கு எறும்பு சாப்பிட்றதுக்கு செலவாக வரப்போகுது. இத்தனூண்டு தான் ஃப்ரெண்ட்ஸ், அரிசி தான் போட போகிறோம். ஆ குட் எறும்புகள்லாம் சாப்பிடும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நான் சொன்னதுக்கு பொறுமையாக இருந்ததுக்கு நன்றி ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இன்னொன்று மறந்துட்டீங்களே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.
அவ்வளோதான்.
அச்சோ, நில்லுங்க நில்லுங்க, கமனும் பண்ணிருங்க. பாய்.